அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஐயா, நீங்கள் முதல்வரானா எங்களுடைய இஸ்லாமியர்களுடைய அந்த 3 விழுக்காடு இப்போவாது மாறுமா? ஏன்னா நான் கிட்டத்தட்ட 50 வருஷமாக 40 வருஷமாக அதே 3 விழுக்காடு தான் இருக்கிறோம். நீங்கள் முதல்வரானா அதை மாற்ற முடியுமா? இன்னொன்று
நீங்க கேட்டு முடிங்க.
இன்னொன்று, இது வரைக்கும் இஸ்லாத்துக்காசம் எந்த கட்சியும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணலை. நாங்களாக தான் செஞ்சுக்கிறோம். எல்லாத்தையும் நாங்களாக தான் செஞ்சுக்கிறோம். எந்த கட்சியும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணலை, எந்த கட்சியும் எங்களுக்கு கை பிடிக்கல. ஸோ நீங்கள் முதல்வரானால் இந்த 3 விழுக்காடுனாச்சும் மாறும் அட்லீஸ்ட்டு. கிட்டத்தட்ட நான் 40 வருஷமாக இந்த 3 விழுக்காடு தான் இருக்கிறோம். நீங்கள் உறுதி கொடுக்க முடியுமா உங்களால்?
இது பாருங்க, அவர் எப்படி கேக்குது. அதாவது நான் உங்களுக்கு சொல்றேங்க, இந்த இட ஒதுக்கீடு அப்படிங்கிறத நான் ஏற்கலை. இட பங்கீடு பகிர்வு அப்படிங்கிறத எங்களுடைய உரிய பங்கீடு அப்படிங்கிறத எங்களுடைய கோட்பாடு. இதுல ஒட்டுமொத்தமா இஸ்லாமிய குடிகளை நம்ம எண்ணிடுவோம். ஐயா கேளுங்க, சமூக நீதிங்கிறது நம்முடைய கோட்பாடு. நீங்க ஒரு நல்லா விளங்கணும். எடுத்து கொடுக்காதீர்கள், எண்ணி கொடுத்து விடுங்கள். அள்ளி கொடுக்காதீர்கள், அளந்து கொடுத்து விடுங்கள். எங்களுடைய வலிமை என்ன, எங்களுடைய எண்ணிக்கை என்ன? எங்கள் இஸ்லாமியர்களுக்கு 6 வருதா 6 கொடுங்க, 8 வருதா 8 கொடுத்துருங்க, 10 வருதா 10 கொடுத்துருங்க. உங்களுக்கு விளங்குதா? அந்த இதுதான் சரியான பகிர்வா இருக்கும், மன நிறைவா இருக்கும். எளிய உதாரணம், 10 பேர் குடியிருக்கிற வீட்டுக்கு 100 பேர் சாப்பாடை நீங்க அனுப்பாதீர்கள். 100 பேர் குடியிருக்கிற வீட்டுக்கு 10 பேர் சாப்பாடை அனுப்பாதீர்கள். இது நீதி இல்லாது அநீதியாக மாறிவிடுகிறது. அதனால எல்லா குடிகளின் எண்ணிக்கையும் எண்ணுங்க. எண்ணி அவரவர் எண்ணிக்கைக்கு ஏற்ப உரிய இட பகிர்வை கொடுத்துருங்க. அப்படி கொடுக்கும்போது நீங்க கேட்கிற இந்த 3 விழுக்காடு 3.5, 3.5 தானே, அந்த 3.5 கொடுத்துட்டேன்னு தான் மொத்த வாக்கையும் வாங்கிட்டு போயிட்டாப்ல. உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு அந்த இதை உறுதியாக மாற்றுவோம். உரிய இடத்தை அது 6ஓ 7ஓ 8ஓ இஸ்லாமிய மக்களுக்கு கொடுப்போம். அது வந்து இஸ்லாமிய மக்களுக்குன்னு கொடுக்கறது இல்லை, என் இன சொந்தங்களுக்கு உரிய பகிர்வை நான் பெற்றுக் கொடுப்பது. அதற்காகவே உங்க மகன் அதிகாரத்துக்கு வரேன்னு நீங்க நினைச்சுக்கிறீங்க, அவ்வளவுதானே. அது அது எல்லாருக்குமானது தெரியும். அண்ணனுக்கு நாங்க பல முறை அதையே வலியுறுத்தி வரோம். அது உறுதியா நம்ம செய்வோம். நீங்க நம்பிக்கையோட.